தகரை, கேஷியா ஆக்சிடென்டாலிஸ், சென்னா ஆக்சிடென்டாலிஸ் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த தகரை சித்த மருத்துவத்தில் தோல் நோய்களுக்கான சிறந்த மருந்தாக அறியப்படுது. வெண்தகரை, கருந்தகரை, யானைத்தகரை, ஊசித்தகரை அப்படின்னு பல வெரைட்டிஸ் ஆஃப் தகரை இருந்தாலும் ஊசி தகரைக்கு அதிக மகத்துவம் இருக்க தான் செய்யுது. வாங்க இந்த ஊசி தகரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதோட மருத்துவ குறிகுணங்களையும் பார்ப்போம்.
இதுதான் தகரை. ரெய்னி சீசன் வீடுன்னு அழைக்கக்கூடிய இந்த தகரை ரெய்னி சீசன்ஸில் நமக்கு அதிகமாக கிடைக்குது. இதோட இலைகள் பார்த்திங்கன்னா முருங்கை இலைகள் எப்படி இருக்குமோ அதே போன்ற இலைகள் வந்து இருக்கும். சற்றேறக்குறைய பெருசாக இருக்கும். எல்லோ கலர் பூக்களை வந்து கொண்டு இருக்கும். இதனுடைய காய்கள் பார்த்திங்கன்னா உருண்டையாக தட்டைப்பயிறு போல் இருக்கும். இது யாருக்கு ரொம்ப நல்ல ஒரு மருந்தாக பயன்படுது அப்படின்னு கேட்டோம்னா, டைட்டாக இன்னர்ஸ் போடக்கூடிய லேடிஸ்க்கு அந்த இடத்துல வரக்கூடிய இச்சிங்கையும் அந்த ரேஷஸையும் இது வந்து சரி பண்ணி எடுக்குது. டாக்டர்ஸ்ட்டை கேட்குறதுக்கே அவங்க ஹெசிடேட் பண்ணுவாங்க. அந்த ஒரு ரேஷஸை இது சரி பண்ணி எடுக்கும். எப்படின்னா, இதை வந்து நல்லா அரைச்சி லைட்டாக லெமன் மிக்ஸ் பண்ணி, லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல பூசி குளிச்சுட்டு வந்தோம்னா இந்த ரேஷஸ் வந்து மறைஞ்சு போயிடுது. தேமல் மற்றும் படர்தாமரைக்கு இது ஒரு நல்ல மருந்து. தேமலுக்கும் இதே மாதிரி தான் எலுமிச்சம்பழச்சாறு விட்டு அரைச்சி அந்த இடத்துல பூசி குளிக்கலாம். படர்தாமரைக்கு ஓப்பன் லீஷன்ஸாக இருந்துச்சுன்னா ப்ரைவேட்டாக நம்ம பார்ட்ஸில் எல்லாம் போடுறதுனால கொஞ்சம் அதை தனியாகவே அரைச்சி பூசி குளிக்கிறது நல்லது. குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஸ்கேபிஸ் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு இது நல்லது. பாராசிட்டிக் இன்ஃபெக்ஷன் மட்டும் இல்லாமல் இம்பட்டிகோ அந்த நோய்க்கும் இது வந்து நல்ல ஒரு மருந்து. இது itching இருக்கிற இடத்துல மோரில் மட்டும் அரைச்சி பூசி குளிக்கணும், இல்லை லெமனில் அரைச்சி பூசி குளிக்கணும்னு மட்டும் இல்லாமல் இதோட வேர்கள் இருக்குல்ல, அதை எடுத்து நல்லா மஞ்சள் வச்சு அரைச்சி வேப்பெண்ணெயில் கலந்து காய்ச்சி வச்சுட்டு அதை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். டெய்லி இந்த வீடை படிக்க முடியல அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வரலாம். டோட்டலாக நமக்கு ஸ்கின் டிசார்டர்ஸ் இருந்துச்சுன்னா இது ஒரு நல்ல மருந்து அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. இதில் டேனின்ஸ், டெர்பினாய்ட்ஸ் மற்றும் சப்போனின்ஸ் இருக்குது. எமோடின் ஆந்த்ராக்வினோன்ஸ் மற்றும் அப்டியூசின் கிளைகோசைட்ஸ் இருக்குது. இதை இலைகளை கசக்கிற ஒரு வெகுட்டல் மணம் இருக்கும். தோல் நோய்களுக்கு மிக நல்ல மருந்து தகரை.